தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்வையற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய கோரிக்கையை ஊடகங்கள் வழியாக அரசாங்கத்துக்கு கொண்டு செல்வதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. 2005ஆம் ஆண்டின் முதல் 20 ஆண்டுகளாக பார்வையற்றோர் ஆசிரியர்களுடைய நிர்வாக திருத்தங்கள், அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டு பெற்றுத் தருகிறது. அந்த வகையில் பார்வையற்றோருக்கான உரிமைகள் இங்கு அரசாங்கத்தினால் எத்தனை முறை மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சிறப்பு டெட்டு ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு டெட்டிலே எங்களுக்கு விலக்களிக்க வேண்டுமானால் அல்லது குறைந்தபட்ச தேர்ச்சி விகிதத்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க காலங்காலமா வலியுறுத்தி வருகின்றோம். மாண்புமிகு கல்வி அமைச்சரிடம் 3 முறை நேரில் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கல்வித்துறை செயலாளர், தலைமை செயலாளர், சமூக நலத்துறை செயலாளர், பல அதிகாரிகளிடம் எங்களுடைய கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் இன்று 23 என்ற ஒரு ஆணையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணையிலே இந்த சமுதாயம் வாரியாக MBC, BC இப்படின்னு சொல்லி 50% மார்க்கு பெற்றால் தேர்ச்சி விதி எனவும், சிறுபான்மையினர் SC ST 40% பெற்றால் அவர்கள் வெற்றியடைந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதில் சிறுபான்மையினரைவிட சிறுபான்மையினராக இருக்கொண்ட எங்களுடைய பார்வையற்ற சமூகத்தை 50% தேர்ச்சி விகிதத்தை கொண்டு வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் PWD என்ற ஒரு வார்த்தை எதுக்கு குறிப்பிட வேண்டும்? சிறுபான்மையினருடைய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய எங்களுக்கு விலக்களிக்க வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு நாங்கள் நெருக்கடியாக இன்று நிற்கின்றோம். ஏனெனில் எல்லோராலும் அவர்கள் சொந்த முயற்சியால் நிறைய புத்தகங்களை தேடி படிக்க முடியும். ஆனால் பார்வையற்ற ஆசிரியர்கள் ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு அரும்பாடுபட்டு வருகின்றனர். இனி ஒரு புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வரும்பொழுது மாணவர்களுடைய கற்றல் பாதிக்காமல் இருக்க வேண்டுமானால் எங்களுடைய தேர்ச்சி விகிதத்தை குறைத்து அல்லது விலக்களிக்க முழுமையா அதிலிருந்து விலக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆந்திரா, வங்காள, மேற்கு வங்காளம், ஒரிசா, கன்னடா இங்கு எல்லாமே கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு அத்தகைய செயல்பாட்டை தரவில்லை. எங்களை குறைஞ்சபட்ச சதவீதம் 25 கொடுத்தாலும் நாங்கள் தகுதி உடையவர்கள். ஏனெனில் நாங்கள் ஒருவரை தேடி, வாசிப்பாளரை தேடி புதிய புதிய ஒரு விஷயங்களை, புத்தகங்களை தேடி படிக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, எழுதுகின்ற இடத்திற்கு தேர்வு மையத்திற்கு செல்வதற்கே எங்களுக்கு லேட் ஆகிறது. அந்த வருகின்ற தேர்வாளர்களும் இப்ப அநியாயமாக ஒரு திட்டத்தை கொண்டிருக்கிறார்கள். அந்த ஸ்கிரைப் எழுதுகின்ற சொல்லுவதை எழுதுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்கிரைப் அவர்களையும் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி கற்பவர்கள், இவர்களை வைத்து தேர்வு எழுத வைக்கிறார்கள். இதில் எவ்வளவு பெரிய சிக்கல்களை நாங்கள் எதிர்கொண்டு வருகின்றோம். தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய கவனத்தை இதற்கு முன்னால் இந்த சமூக நீதி பேசுகின்ற அரசு, திராவிட அரசு பல்வேறு நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறது. எங்களுடைய உறுப்பு ஊனத்தை சுட்டி காட்டுகின்ற அந்த அவல நிலையை போக்கி மாற்றுத்திறனாளிகள் என்று அறிவித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த வழியில் வந்த இந்த அரசு எங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்யும் என்று எதிர்பார்த்து, ஆனால் ஏமாற்றமே எங்களுக்கு நெஞ்சிருக்கிறது. எனவே இந்த ஆசிரியர் தேர்ச்சி வீதத்தை 40% கீழாக முடிந்தவரை அல்லது இல்லை என ரத்து செய்தோ அல்லது 40% தேர்ச்சி வீதம் போதும் என சொல்லியோ எங்களை அந்த அரசாணை 23 அரசாணையை திருத்தி என்னுடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, 20 ஆண்டுகளாக 25 ஆண்டுகளாக போராடி வருகின்ற இந்த ஓய்வூதியம் டேப்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்றோம். ஆனால் அதை கூடவே அந்த 10% என்பதை தவிர்த்து விட்டால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, 10% நாம் கட்டி வருகின்றோம். அதை எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக பழைய பென்ஷன் அதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல திரும்ப கட்டலாம். அந்த மாதிரி ஒரு நிலை கொடுத்தாலும் எங்களுடைய வறுமை நிலையை போக்கி என்னுடைய பொருளாதாரத்தை மென்மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு உதவாக இருக்கும். எனவே இதையும் இந்த அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பார்வையற்றவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு பதவி உயர்வில் 4% கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது முறையா எங்களுக்கு செயல்படுத்தி இதை நடைமுறைப்படுத்திட வேண்டுமாய் கேட்டுக் கொள்கின்றோம். இதை கொடுத்த அரசாங்கத்திற்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, அரசியலிலே அரசாங்கத்திலே பங்கேற்பதற்காக ஊரக வாய்ப்புகளிலே உள்ளாட்சித்துறையிலே 4% கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அது அவர்களுக்கு எங்களது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தகைய நன்மைகளை தேடி தேடி செய்கின்ற இந்த அரசாங்கமானது இந்த கல்வித்துறையில் நாங்கள் பணிபுரிகின்ற ஏறக்குறைய 2500 பேராசிரியர், அதாவது ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் என சிறப்பு பணிபுரிந்து வருகின்றோம். எங்களோட வாழ்வில் மீண்டும் ஒளி மங்காமல் மேலும் சிறப்பான பிரகாசமாய் அந்த ஒளியை அமைத்திட இந்த நீதி அரசாங்கம், சமூக அரசாங்கம், கலைஞர் வழியில் தோன்றி நடைபெற்றிருக்கின்ற இந்த அரசாங்கம் எங்களை எப்பவும் கைவிடாது என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். இது நிறைவேறாத பட்சத்தில் தெருவில் இறங்கி போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏனெனில் இந்த வழியை விட்டால் எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. நாங்கள் எவ்வளவோ பின்தங்கி கடன் கஷ்டப்பட்டு அன்பு ஆதரவோட இழந்து படித்து சிரமங்களை அனுபவித்து இன்ற முன்னிலைக்கு வந்திருக்கிறோம். இதை மீண்டும் இந்த அவலநிலையை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவது இந்த அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு எங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. எனவே எங்களுடைய துறையை வைத்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சரை சந்திக்க நாங்கள் எத்தனையோ முறை முயற்சி செய்தோம், முடியவில்லை. இந்த ஊடக வாயிலாகவாவது எங்களை குறைகளை தீர்த்து வைப்பு இந்த 23வது ஆணையை 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026 வெளியிடப்பட்ட அந்த ஆணையை திருத்தி மேற்கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் ஐயா. இப்படிக்கு பார்வையற்றோர் ஆசிரியர் சங்கம் தலைவர் PA Gopal.
ஆசிரியர்களையும் ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அது பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களாகிய எங்களுக்கு பேர் இடியாக விழுந்தது. ஏனென்றால் அந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பணியில் நீடிக்க முடியும். பதவி உயர்விற்கும் பணியில் நீடிப்பதற்கும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஐயா, நாங்கள் 20 ஆண்டுகளாக ஒரு பள்ளியில கிராமங்கள் உட்பட பல இடங்களில் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் இது எல்லா மக்களுக்கும் தெரிவிச்சுக்கிற அந்த ஊடகத்தின் மூலமா, நாங்கள் இந்த வேலைக்கு வர்றதுக்கான போட்டித் தேர்வுகளை எழுதுவதற்கு சென்னையில இருந்து தான் எல்லாரும் படித்தோம். நிறைய வாசிப்பாளர்கள் அன்னைக்கு எங்களுக்கு வாசிச்சு காமிச்சாங்க. நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டியிருந்தது, வாசிச்சு காண்பிச்சாங்க, படித்தோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் 20 வருஷத்துக்கு மேலே கிராமங்களில் பல இடங்களில் தங்கியிருக்கோம். நாங்கள் ஒரு வாசிப்பாளரை தேடி விடுமுறை நாட்களில் போய் மீண்டும் பழைய புத்தகங்களை படித்து அதை நாங்கள் மீண்டும் நினைவு கூர்ந்து தேர்வு எழுதுவது பல சிரமங்களுக்கு உட்படும். இந்த தகவலை நாங்கள் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி ஐயா அமைச்சர், கல்வி அமைச்சர் ஐயா கூட நடந்த கூட்டத்திலையும் சரி, அதுக்கு பிறகு அக்டோபர் 15ஆம் தேதி ஐயாவை நேரில், அமைச்சர் ஐயாவை நேரில் வீட்டில், அவங்க வீட்டில் பார்த்து சந்தித்து கடிதம் கொடுத்தோம். மீண்டும் நவம்பர் 21ஆம் தேதி அமைச்சர் ஐயா அவங்க கூட்டிய அந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டு இந்த செய்தியை நாங்கள் பதிவு பண்ணி எங்களுக்கு முடிந்த வரை நாங்கள் முழுக்க விலக்கு முதல்ல கேட்கலைங்க ஐயா, முடிந்த